வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மார்ச் 20 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் கேரள எல்லையோரத்திலையும் நீலகிரி மாவட்டத்திலையும் மழை பொழிந்திருக்கிறது. இன்றைக்கு அதிகாலையில் ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி எல்லையோரத்தில் வேம்பார், வைப்பார் போன்ற பகுதிகளில் நல்ல மழை பொழிந்திருக்கிறது. மேலும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை. இந்த நிலையில எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய 21லிருந்து 24 வரை நாம் நீண்டகால அறிக்கையின்படி 22 மையமாக வைத்து முன்னும் பின்னும் மழை இருக்கும் என்ற அறிவிக்கையின்படி மழை வாய்ப்பு உறுதியாகி இருக்கிறது. காற்று சுழற்சி மழை பொழிவை ஏற்படுத்த இருக்கிறது. அதாவது தற்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மழை பொழிவு, அதாவது மாலை இரவிலே கொடுக்கக்கூடிய மழை பொழிவு இன்றைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் மலைப்பகுதிகளில் ஆங்காங்கே குறைவான பரப்பில் இருக்கும். நாளை 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலையில் தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை கடலோரத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே அதிகாலை காலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் கொடுக்கும் மழை. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் பகுதிகளிலையும் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை நாளை அதிகாலை காலை வேளையில கருமேகம் மிரட்ட ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழை குறைந்தபட்சம் முதல் அதிகபட்சமாக லேசான மழை வரை ஓரிரு இடங்களில் தென் மாவட்டங்களில் மிதமான மழை பொழிவையும் கடலோரம் கொடுக்கும். நாளை வெள்ளிக்கிழமை 21ஆம் தேதி. 21ஆம் தேதி அதே நாளில் மதியம் கடலோரமும், அதாவது டெல்டா மற்றும் டெல்டாவின் உள்பகுதி, தென்கடலோரம் மற்றும் தென் மாவட்டங்களின் உள்பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கண்டிப்பாக மழை இருக்கும். 21ஆம் தேதி மதிய மாலை. ஆனால் கொஞ்சம் ஒதுக்குதல் அதிகமாக இருக்கும். அறிவிக்கப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே கடலோரம், தென் கடலோரம் மற்றும் டெல்டா கடலோரம், டெல்டாவின் உள்ளே ஆங்காங்கே நாளை 21ஆம் தேதி ஒரு சில இடங்களில் லேசான மழையும் ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழைப்பொழிவும் இருக்கும். இந்த மழைப்பொழிவு வெள்ளிக்கிழமை 21ஆம் தேதி மாலையில மத்திய மாவட்டங்களுக்கு கூட எட்டி பிடிக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது திண்டுக்கல், கரூர், ஈரோடு, நாமக்கல், திருச்சி மற்றும் அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர் மற்றும் மதுரை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் கூட நாளை மழை வாய்ப்பு மாலை இரவிலே தெரிகிறது. மீண்டும் ஒரு முறை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் தென் கடலோரத்திலையும் ஒரு சில இடங்களில் கொடுக்கும் மழை நாளை தென்கடலோரத்தில் அதிகாலை லேசாக கொடுத்து டெல்டாவின் கரையோரத்தில் நனைக்கும் மழை, தூறல் மழை பொழிவை 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொடுத்து, வெள்ளிக்கிழமை மதியம் தென் மாவட்டங்களிலும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுத்து, நீலகிரி வரை மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்து, நாளை இரவு 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் இரவுக்குள் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், சேலம், சேலம் கிடையாது, நாமக்கல், ஈரோடு மற்றும் சேலத்துக்குள்ள இருக்கலாம், தெற்கு ஓரம் இருக்கும் நாமக்கல் எல்லையோரம், ஈரோடு மற்றும் கரூர், திருச்சி, திண்டுக்கல் மற்றும் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை மாவட்ட உள்பகுதி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர் இங்கெல்லாம் மழை வாய்ப்பு லேசாக தெரிகிறது. ஒதுக்குதலுடன் மழை எல்லோருக்கும் கிடையாது, ஒதுக்குதலுடன் மழை பொழிவு இருக்கும் 21ஆம் தேதி மாலை. அதே 22ஆம் தேதி அதிகாலை மீண்டும் கடலோரம் தொடங்கும் மழை வடகடலோரம் வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டுக்கு மிரட்டும் வானிலையையும் அதிகாலை நேரத்தில் தூறலையும், ஒருவேளை தாமதமடையும் பட்சத்தில் காலை மதியம் நேரத்தில் ஒரு தூறலையும், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டுக்கு தூறல் தான், விழுப்புரத்திற்கும் நனைக்கலாம், புதுச்சேரிக்கும் நனைக்கலாம், கடலூருக்கு லேசாக பெய்யலாம். கடலூர் மாவட்டம் வடக்கு பகுதியை விட சிதம்பரத்திற்கு லேசாக பெய்யலாம். லேசான மழை, நனைக்கும் மழையை விட சற்று கூடுதல் மழை சனிக்கிழமை 22ஆம் தேதி. இந்த நாளிலே புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை, மதுரை, அப்படியே ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர் மற்றும் தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, திருச்சி மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி இந்த மாவட்டங்கள் எல்லாமே ஆங்காங்கே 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 கரூர், ஈரோடு மற்றும் நாமக்கல் மற்றும் கரூர், திருச்சி இந்த மாவட்டங்கள் வரைக்கும் கர்நாடக எல்லையோரத்திற்கு அதே நாளில் மாலை இரவிலே 22ஆம் தேதி நம்ம அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைன்னு சொல்லியிருக்கிறோம். 22ஆம் தேதி மதியம் வந்து தென் மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கொடுக்க போகிற நிலையில ஒதுக்கி ஒதுக்கி இதுல மாலையில் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மற்றும் கரூர், நாமக்கல், திண்டுக்கல், தேனி, விருதுநகர் போன்ற பகுதிகளிலையும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை தெரிகிறது. அதே மாலை இரவில் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரியையும் தாண்டி பெங்களூரு, ஈரோடு தாண்டி மைசூர், நீலகிரி தாண்டி மைசூருக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. 22ஆம் தேதி மழை வடகடலோரத்திற்கும் வட உள்பகுதிகளுக்கும் ஒரு சில இடங்களில் மழை வாய்ப்பு தெரிகிறது. 22ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்குன்னு சொல்லியிருக்கிறோம். 20ஆம் தேதியை விட 21ஆம் தேதி பரப்பில் கொஞ்சம் கூடுனாலும் ஒதுக்குதல் அதிகமாக இருக்கும். 22ஆம் தேதி எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு ஒதுக்குதலுடன். ஆனால் 22ஆம் தேதி பெய்யக்கூடிய மழை மிதமான லேசான மழையாக இருக்கும். 21ஆம் தேதி பெரும்பாலும் தூறல் நனைக்கும் மழையாக இருக்கும். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மிதமான மழை முதல் சற்று கனமழை வரை இருக்கும். 22ஆம் தேதி நல்ல மழை தெரிகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மத்திய உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மழை தெரிகிறது. வடகடலோரமும் வட உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள மேற்கு மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு 22ஆம் தேதி சனிக்கிழமை மாலை இரவில் தெரிகிறது. 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் இதே வானிலை தான். ஆக 22, 23, 21, 22, 23, 22ஆம் தேதியை மையமாக வைத்து நாம் எதிர்பார்த்த மழை உறுதியாகி இருக்கிறது. 22ஆம் தேதியை மையமாக வைத்து 21, 22, 23 இந்த 3 நாளும் மழை இருக்கும். ஆனால் கடந்த முறை பெய்த மழை போல மிக கனமழை பொழிவுக்கெல்லாம் வாய்ப்பில்லை. ஒதுக்கி ஒதுக்கி லேசான மிதமான மழை கடலோரமும், மேற்கே போக போக வெப்பச்சலன மழையாக இடிமழையாக சற்று கனமாகவும், மேற்கு தொடர்ச்சி மலை கேரள எல்லையோரத்திலும் கர்நாடக எல்லையோரத்திலும் சற்று கனமாகவும் இருக்கும். ஓரிரு இடங்களில் கனமழை 5லிருந்து 8 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட தென் மாவட்டங்களிலும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களிலும், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் அதனை ஒட்டியுள்ள தென் மாவட்ட உள்பகுதிகளிலையும் நல்ல மழை தெரிகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை நம்ம இடத்தை பிடிக்கலாம். இரண்டாவது இடம் கர்நாடக எல்லையோரம், மூன்றாவது இடம் கேரள கர்நாடக எல்லையோரத்திற்கு அடுத்தபடியாக உள்ளே இருக்கக்கூடிய மத்திய உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழை இருக்கும். 22ஐ மையமாக வைத்து எதிர்பார்க்கப்பட்ட மழை 21, 22, 23, 24 தேதியில் கொடுக்க இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. 25, 26 மழை வாய்ப்பில்லை. 27ஆம் தேதிக்கு பிறகு 25, 26, 27 மழை வாய்ப்பில்லை. ஆனால் கேரள எல்லையோர மாவட்டங்களில் மட்டும் மிரட்டலும் தூறலும் சாரலும் இருக்கும். கேரளாவில் மழை இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மிரட்டும் வானிலை 25, 26, 27, கேரள எல்லையோரத்தில் நனைக்கும் மழை தூறல் மழை இருக்கும். 28, 29, 30 தேதிகளில் கடலோரத்திற்கு பெரிதாக இருக்காது. உள்ளே போய் வெப்பச்சலன இடிமழை பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் உள் மாவட்டங்களுக்கு இருக்கும். இப்போ சுருக்கமாக சொல்ல போனால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழை இருந்து கொண்டே இருக்கும். மழையில் கண்டிப்பாக இருக்கும். தென்கடலோரமும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் 100% உறுதியாக எல்லா நாளும் மழை இருந்து கொண்டே இருக்கும். 21, 22, 23, 24 நல்ல மழை தெரிகிறது. எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருந்தாலும் ஒதுக்குதல் இருக்கும். உறுதியாக உங்களுக்கு பெய்யுன்னு சொல்ல முடியாது. ஒதுக்கி ஒதுக்கி அருகருகே கூடுதல் குறைவுடன் அருகிலே ஒதுக்கியும் மழைப்பொழிவு இருக்கும். ஏப்ரல் மாத 2ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவை தரும். அப்படியே இருந்தாலும் அது கடந்த 11 12 பெய்த மழை போல 10-15 சென்டிமீட்டருக்கெல்லாம் வாய்ப்பில்லை. அதிகபட்சமாக ஒரு ரெண்டுல 5 சென்டிமீட்டர் பெய்யலாம். பெரும்பாலும் ஓரிரு சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டருக்குள்ளே மழை இருக்கும். ஏப்ரல் 2, 3, 4, 5. ஏப்ரல் 10க்கு மேல் கனமழை இருக்கிறது. ஏப்ரல் 10லிருந்து மே 15க்குள் 35 நாளில் 3 நிகழ்வுகள், நிகழ்வுக்கு 3 நாள், 10 நாட்களுக்கு ஒரு முறை, 10 நாட்களுக்கு 3 நாள் மழை, மீண்டும் மீதம் இருக்கக்கூடிய 3 நாள் இதமான வெப்பம், மீதம் இருக்கக்கூடிய 4 நாள் வெயில், 4 நாள் வெயில், 3 நாள் இதமான வெப்பம், 3 நாள் மழை என்று 10 நாட்களுக்கு ஒரு முறை இந்த மாதிரியான வானிலை இருக்கும். ஆக ஒட்டுமொத்தத்தை அந்த 35 நாளை பார்த்தீங்கன்னா 9-10 நாள் மழை நாட்கள் இருக்கும். மீதம் இருக்கக்கூடிய 9 நாட்கள் இதமான வெப்பம் இருக்கும். மீதம் இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாமே, அதாவது ஒரு 16-17 நாட்கள் வெயிலாக இருக்கும். ஆகவே பாதிக்கு மேற்பட்ட நாட்கள் வெயிலாக இருந்தாலும் சராசரி வெயில் பதிவாகும். மழையை பொறுத்த வரைக்கும் குறைந்த நேரத்தில், குறைந்த மணி நேரத்தில் அதிக மழைப்பொழிவை குறைந்த பரப்பில் பெய்யும். இது ஒட்டுமொத்தத்தை சராசரியை பார்க்கும் பொழுது சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவாக கோடை மழை அமையும். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலிருந்து திட்டமிட்ட பணி செய்திருங்கள். லாபம் அடைந்திடுங்கள். நன்றி.